போர் நடந்து போரில் நிறையா பீஷ்மர் கஷ்டப்படுறாரு. அதாவது உயிர் போக மாட்டேங்குது, அம்பு படுக்கையில் படுத்துட்ருக்காரு, ஒவ்வொரு துளி ரத்தமாக சிந்திக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு அம்பு குத்தி உடனே செத்துறதுங்கிறது ஒரு சாவு, அது பிரச்சனையே இல்லை. ஆனால் மரண வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு பீஷ்மர் அப்படியே இருக்கார் அப்படின்னா அது ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்துகிறப்போ பெருசாக தடுக்கவும் முயற்சி பண்ணாமல் அதை ஏற்றுக்கிட்டு பேசாமல் இருந்தார் இல்லையா, அதாவது தப்புக்கு துணை போனார் இல்லையா, அந்த கருமா தான் அவரை அப்படி ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்குது. அதே போல் அத்தனை தான தர்மங்கள் பண்ண கர்ணனுடைய உயிரும் அந்த தான தர்மமே அந்த வலியோட அப்படியே கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துச்சோ தவிர அவருடைய உயிர் சட்டுன்னு பிரிஞ்சு போகலை. அந்த உயிர் போக முடியாமல் தான தர்மங்களே தடுக்குது. அப்படி ஒரு கர்மா கர்ணனுக்கும் வந்து சேருது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் இந்த பெண் பாவம் அப்படிங்கிற விஷயத்தினால வந்து சேர்ந்த கர்மாக்கள் தான்.